வந்திருக்காரு, எப்படி பாருங்க.
விஜய் அரசியலுக்கு வர்றது இந்த மக்களுக்கு பெரும் ஆபத்துன்னு.
அடுத்ததான பாஜகவே பணம் கொடுக்க மாட்டேன் அப்படி இப்படின்ட்டாங்க. இப்போ அவங்களே பணத்தை பாதாளத்தில் போட்ட மாதிரி அடித்து ஆளை இழுக்கிறாங்க. அவங்க அதை சேர
ஒருவேளை கூட்டணி யாரு கூடயாவது வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி
அது கூட்டணி வச்சா சாக்கடை ஆகி போயிடுவாங்க.
கிடையாது போயிடும்.
ஆமாம், இது
இது தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கி வந்து 234 தொகுதிகள் இருக்குது. அந்த 234 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் இன்றைக்கி திமுக ஆட்சின்றது ஒரு இதே கிடையாதுண்ணே. கொடுக்கின்ற ஒரு பட்சத்தை விட
இல்லை சும்மா சொல்லுமா, வேண்டாம் கொடுக்க வேண்டாம், சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்ல மாட்டாங்கல்ல.
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்கண்ணே, சொல்ல மாட்டாங்கண்ணே.
அப்போ நம்மளை எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கே புரியுது இல்லை?
அது புரியுதுண்ணே.
அதான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் வர்றேன்னு சொல்கிறேன். அது எப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம்.
சரி,
அது பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் இதுக்கெல்லாம் வெறும் சாக்கடைகளாக இருக்குதுங்க. இது வந்து இதை அதை குழக்குது, அது இதை குழப்பி இது பண்ணுறாங்க. அவங்க அவங்க கட்சியை மேம்படுத்துறதுக்காண்டி அவங்க அவங்க டேலண்ட்டை திறமையை அவங்கள அமைக்கி இவங்க பேசுகிறாங்க. வர்ற
ஆனால் மக்கள் வந்து ஈஸியாக வந்து இந்த ஓட்டு கிடைக்கிற நேரத்தில் கடைசி நேரத்தில் காசு வாங்கிக்கிட்டு
எல்லாங்க பணத்துக்காண்டி பிரியாணிக்காண்டி கோட்டருக்காண்டி இது பண்ணுறாங்க. அதை வந்து ஒழிக்க முடியாது. அது ஆண்டவன் என்ன விட்டுருக்கானோ அதுதான்.
வச்சு சொல்லிட்டாருல்ல, உங்களை ஓப்பனாக வந்து இதுக்கு மேலே எப்படி கூப்பிட சொல்கிறீங்க சொல்லிட்டாருல்ல.
இல்லை, நான் ஒரு வார்த்தை சொல்லணும்ல இதுக்கு.
சரி, அது திமுக சொல்லுமா? திமுக 2.5 வருஷம் உங்களுக்கு முதலமைச்சர் பதவி கொடுப்பேன்னு சொல்லுவாங்களா?
அது எப்படின்னு சொல்லுவாங்க?
சொல்லுவாங்க. ஆனால் விஜய் சொல்கிறாரு,
சொன்னால் சந்தோஷம் தானே, ஏற்றுக்கிறேன் தானே. நாங்கள் எங்கள் தலைவரை வந்து முதலமைச்சரை ஏற்றுக்கிறேன்னு சொன்னால் எங்களுக்கு சந்தோஷம் தானே.
அவ்வளோதான்,
எங்களுக்குமே பாஜக கிஜக எல்லாத்துக்குமே பயம் வரத்தான் செய்யும்.
அவர் ஏற்றுக்கிட்டாரு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
எங்கள் தலைவரை வந்து முதலமைச்சரை ஏற்றுக்கிட்டா எங்களுக்கு சந்தோஷம் தானே.
இல்லை, அதை தான் சொல்கிறாரு. திரும்ப வந்துட்டானா 2.5 வருஷம் முதலமைச்சர்.
அதுதான் நான் சொல்கிறேன். இதே தவெக தலைவர் விஜய் சொன்னால் எங்களுக்கு சந்தோஷம்தான். இதே தலைவரை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரும்ப
ஆனால் திமுக அப்படி 2.5 வருஷம் உங்களுக்கு கொடுக்கணும்னு நம்பிக்கை இருக்கா?
விஜய் அரசியலுக்கு வர்றது இந்த மக்களுக்கு பெரும் ஆபத்துன்னு.
ஆபத்து இல்லை.
ஏன்னா இதுவரை வந்து விஜய் என்ற ஒரு நபர் வந்து இதுவரை சினிமா
விஜய் அரசியலுக்கு வர்றது எனக்கு புரியல. விஜய் அரசியலுக்கு வர்றது
இந்த மக்களுக்கு பெரும் ஆபத்துண்ணே.
சரி
யான்னு கேட்டிங்கன்னா இதுவரை விஜய் வந்து இதுவரை எந்த மக்கள் இதுவரை எந்த சேரிக்குள்ளேயுமே இதுவரை விஜய் வந்ததே கிடையாது. அப்படி இருக்கக்குள்ள வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வந்து வருன்றது வந்து பெரும் ஆபத்துண்ணே.
சரி ஓகே. ஏன் எப்படி சொன்னால் என்ன காரணம்? இன்னும் நீங்கள் ஒரு வாய்ப்பே கொடுக்கல, இப்போ தான் ஒரு அரசியலுக்கே வர போகிறார்.
இல்லை, வராருன்றது ஒரு விஷயம் தான் இல்லைண்ணே. இதுவரை இப்போது எத்தனை தலைவர்கள் இங்கே இருக்காங்க தமிழ்நாட்டில். ஆனால் இதுவரை வந்து இன்றைக்கி சினிமா துறையில் வந்து இன்றைக்கி அறிமுகமாகி இன்றைக்கி எல்லா மத்தியிலையும் தான் இன்றைக்கி வந்து விஜய்ன்றது வந்து யாருக்குன்னாலும் இன்றைக்கி விஜய் வந்து சினிமா துறையில் வந்து தான் இன்றைக்கி விஜய்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கக்குள்ளே வந்து இன்றைக்கி ஒரு சேரி உள்ள வந்து ஒரு காலனியில் உள்ள வந்து இதுவரை விஜய் வந்து வந்தது கூட கிடையாது. அப்படி இருக்கக்குள்ளே இந்த மக்களுக்கு வந்து பெரும் ஆபத்து தான் விஜய் வர்றதுங்க.
நீங்கள் ஆனால் விஜய் வர்றது ஒரு ஆபத்துங்க. எந்த கட்சி சரியாக செயல்படுது, சரி எந்த பிரச்சனைனாலும் நேராக வந்து நிற்கிற ஒரு தலைவர் கட்சின்னா யாரை சொல்லுவீங்க?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தானே.
அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான், வேறு யாருமே கிடையாதுண்ணே.
சரி, ஆனால் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இவ்வளோ பெரிய பெரிய அரசியல் ஆசான், என்ன அவருக்கு தெரியாத அரசியல் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் திமுக போய் 2 சீட்டுக்கு 4 சீட்டுக்கு நடையாக நடக்கிறாரு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லைண்ணா, இந்த வரக்கூடிய 2026 வந்து அதே போல் இருக்காதுண்ணே.
சரி,
வரக்கூடிய 2026 வந்து இன்றைக்கி வேறு லெவலில் வந்து பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு தலைவர்.
உங்கள்
ஆனால் இந்த வரக்கூடிய தேர்தலில் அதே போல் இருக்காதுண்ணே. 2026 வந்து
ரொம்ப பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தளபதி விஜயும் அரசியல் ஆசான் அண்ணன் திருமாவளவனும் ஒன்றா சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
அப்படி இருந்தால் நல்லது தானே.
எப்படி பார்க்குறீங்க? மக்கள் மத்தியில் வந்து ஆட்சியில் பங்குன்னு இருக்காரு.
இல்லை அப்படி இருந்தால் நல்லது தானே.
ஏன்னா
ஏன்னா இதுக்கு முன்னாடியே அது இருந்துச்சுண்ணே, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லிட்டு இருந்துச்சு சொன்னாங்க. அப்படி இருக்கக்குள்ளே வந்து இன்றைக்கி வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆட்சியில் பங்குலாம் கிடையாது, அதிகாரத்தில் மட்டும்தான் பங்கு கொடுத்துட்ருக்காங்க.
ஆட்சியில் நீங்கள் 4 சீட்டு 6 சீட்டு வச்சுக்கிட்டு
இன்றைக்கி வந்து இல்லைண்ணா அதுதான் சொல்கிறேன்ல, இன்றைக்கி வந்து இது தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கி வந்து 234 தொகுதிகள் இருக்குது. அந்த 234 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் இன்றைக்கி திமுக ஆட்சின்றது ஒரு இதே கிடையாதுண்ணே.
அதை நம்ம ஒத்துக்கிறோம். ஆனால் நீங்கள் 4 சீட்டுக்கும் 6 சீட்டுக்கும் அவங்ககிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு வேறு வழியே இல்லாமல் இருக்கிறீங்கன்னு சொல்கிறாங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்படி இல்லைண்ணா.
சரி, இந்த டைம் இருக்காது.
இந்த டைம் வரக்கூடிய 2026 வந்து அப்படிலாம் கிடையாதுண்ணே.
அண்ணன் திருமாவளவன் அந்த டைம் போன தடவை மாதிரி நடையாக கால் நடையாக நடந்துக்கிட்டு இருக்கேன், 4 சீட்டு கிடையாது.
இல்லை அப்படி கிடையாதுண்ணே, அப்படி கிடையவே கிடையாதுண்ணே.
அந்த மாதிரி இருந்தால் அண்ணன் வெளியில் வந்துடுவார் நம்பலாமா? திமுக கூட்டணிலேருந்து வெளியில் வந்துடுவாரா?
ஆனால் அப்படி என்னென்ன வச்சிங்கன்னா வரக்கூடிய 2026 வந்து தேர்தலில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற பொது தேர்தலில் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இருக்காதுண்ணே. அன்றைக்கி வந்து 25 சீட்டு 30 சீட்டுக்கு மேலே தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி, ரைட்டு.
அப்படி இருக்கக்குள்ளே வந்து அப்படிலாம் இருக்காது. ஆனால் அந்த டைம் வந்து அதிகமாக தரேன்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க.
அதிகமாக தரல, இதே 3 சீட்டு 4 சீட்டு தான் தாரேன்ட்டார், என்ன பண்ண போகிறீங்க?
அது வந்து தலைவர் கையில் தானே இருக்குது.
சரி தலைவர், இல்லை திரும்பியும் போய் திமுக கிட்டே போய் எப்படி கெஞ்சிக்கிட்டே நிற்கிறது நமக்கு ஒரு மாதிரி
<laughs> இல்லை அப்படி வந்து நடக்காதானே அந்த டைமு.
நடக்காது. இல்லை ஒருவேளை அதே நீங்கள் என்ன ஆதங்கத்தில் பேசுறீங்களோ அதே ஆதங்கத்தில் தான் நாங்கள்
இல்லை நீங்கள் சொல்கிறது புரியுதானே? வரக்கூடிய 2026 அப்படி நடக்காதானே, நடக்காதானே.
நடக்காது. இல்லை இப்போ 4 6 சீட்டு இருந்தாங்க, 4 சீட்டு இருந்தாங்க, 2 சீட்டு இருந்தாங்க. இனி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீங்கள் விடுதலை சிறுத்தைகளை கலைச்சிட்டு திமுக கொள்கை பரப்பு செயலாளராக சேர்ந்துருங்கன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க?
அப்படி தலைவர் என்றைக்குமே விலை போகாத ஒரு தலைவர்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் மட்டும்தானே.
இல்லை, விலை போகிற தலைவர் தான், உங்கள் சீட்டை கம்மி பண்ணுறாருல.
யாருமே அதே போல் தலைவர் இதுவரை போக மாட்டாருண்ணே. ஏன்னா அப்படி இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2.5 வருஷம் அண்ணா, அது இல்லைண்ணே,
இப்போ நீங்கள் விஜய் கூட சேர்ந்தா நீங்கள் முதல்வர் சீட்டில்
ஃபஸ்ட்டு வந்து தலைவர் வந்து 2000 சில்லறையில் தான் நினைக்கிறேன், மங்களூர் தொகுதியில் வந்து போட்டியிட்டு எம்எல்ஏ ஆகி 2.5 வருஷத்தில் வந்து பதவியே வந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்தார் தலைவர்.
நம்ம தலைவர் மேலே விமர்சனம் வைக்கல. நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் தவெக கூட சேர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் முதல்வர், திருமா எனும் திருமா முதல்வர் 2020
அதே தமிழக வெற்றி கழகத்தில் தலைவர் அவர் விஜய் சொல்லணும்ல,
இதை வச்சு சொல்லிட்டாருல்ல, உங்களை ஓப்பனாக வந்து இதுக்கு மேலே எப்படி கூப்பிட சொல்கிறீங்க?
இல்லை நான் ஒரு வார்த்தை சொல்லணும்ல, இதுக்கு
சொல்லிட்டாருல்ல. சரி, அது திமுக சொல்லுமா? திமுக 2.5 வருஷம் உங்களுக்கு முதலமைச்சர் பதவி கொடுப்பேன்னு சொல்லுவாங்களா?
அது எப்படின்னு நான் சொல்லுவாங்க?
சொல்லுவாங்க. ஆனால் விஜய் சொல்கிறாரு,
சொன்னால் சந்தோஷம் தானே, ஏற்றுக்கிறேன் தானே. நாங்கள் எங்கள் தலைவரை வந்து முதலமைச்சரை ஏற்றுக்கிறேன்னு சொன்னால் எங்களுக்கு சந்தோஷம் தானே.
அவ்வளோதான், அவர் ஏற்றுக்கிட்டாரு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
எங்கள் தலைவரை வந்து முதலமைச்சரை ஏற்றுக்கிட்டால் எங்களுக்கு சந்தோஷம் தானே.
இல்லை, அதை தான் சொல்கிறாரு. திரும்ப வந்துட்டானா 2.5 வருஷம் முதலமைச்சர்.
அதுதான் நான் சொல்கிறேன். இதே தவெக தலைவர் விஜய் சொன்னால் எங்களுக்கு சந்தோஷம்தான். இதே தலைவரை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரும்ப
ஆனால் திமுக அப்படி 2.5 வருஷம் உங்களுக்கு கொடுக்கணும்னு நம்பிக்கை இருக்கா?
கொடுக்கின்ற ஒரு பட்சத்தை விட
இல்லை சும்மா சொல்லுமா? வேண்டாம், கொடுக்க வேண்டாம், சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்ல மாட்டாங்கல்ல.
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்கண்ணே, சொல்ல மாட்டாங்கண்ணே.
அப்போ நம்மளை எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கே புரியுது இல்லை?
அது புரியுதுண்ணே.
சீமான் அவர் பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கணுங்க. ஆனால் அவர் வார்த்தைக்கு வித்தியாசம் வருது, டபுள் மீனிங்காக பேசுகிறாரு.
சரி,
அவ்வளோ ஒன்றும் சரியில்லை.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு அரசியல் கட்சி, அரசியல் தலைவர்?
இப்போ என்ன மாறுபட்ட ஆளுகளை வந்தால் நல்லாயிருக்கும்.
சரி
அதான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் வர்றேன்னு சொல்கிறேன், அது எப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம்.
சரி.
அது பார்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் இதுக்கெல்லாம் வெறும் சாக்கடைகளாக இருக்குதுங்க. இது வந்து இதை அதை குழக்குது, அது இதை குழப்பி இது பண்ணுறாங்க. அவங்க அவங்க கட்சியை மேம்படுத்துறதுக்காண்டி அவங்க அவங்க டேலண்ட்டை திறமையை அவங்கள அமைக்கி இவங்க பேசுகிறாங்க. இவர் வந்து அமைதியாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்தால் நல்லாயிருக்கும்.
விஜய் மாதிரி ஒரு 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 இவ்வளவு இளைஞர்கள் கொண்ட ஒரு படை வந்து வருது. அப்போ வந்து அதிமுக திமுக கிட்ட எதிர்த்து நின்ற முடியும்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் பார்த்து மனசு வச்சாலும் அது நடக்கும். மக்களோட மனசு தான் இருக்குது.
தீர்ப்பு தான்.
ஆமாம், இப்போ நம்மளே இப்போ நீங்களே எங்களோட பேட்டி எடுக்கிறீங்கன்னா உங்களோட நீங்கள் எங்களை வந்து பேட்டி எடுக்கிறனால தான் நாங்கள் இது பண்ண முடியுது. அந்த மாதிரி மக்கள் வந்து இது பண்ணால் வரலாம். வர்ற
ஆனால் மக்கள் வந்து ஈஸியாக வந்து இந்த ஓட்டு கிடைக்கிற நேரத்தில் கடைசி நேரத்தில் காசு வாங்கிக்கிட்டு.
எல்லாங்க பணத்துக்காண்டி பிரியாணிக்காண்டி கோட்டருக்காண்டி இது பண்ணுறாங்க. அதை வந்து ஒழிக்க முடியாது.
சரி
அது ஆண்டவன் என்ன விட்டுருக்கானோ அதுதான்
சரி. அப்போ இனி வந்து விஜய் வந்து பணம், கோட்டு, கோழி பிரியாணிலாம் கொடுத்தாதான் வெற்றி பெற முடியும்.
சொல்ல முடியாதுங்க. இப்போ எல்லாம் பணத்தை தானே பாஜகவே பணம் கொடுக்க மாட்டேன் அப்படி இப்படின்ட்டாங்க. இப்போ அவங்களே பணத்தை பாதாளத்தில் போட்ட மாதிரி அடித்து ஆளை இழுக்கிறாங்க. அவங்க அதை சேரேன் இதை சேரேன் அப்படின்றாங்க. பணத்தை தான் இப்போ வந்து மெயினாக இருக்குது.
விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா எப்படி இருக்கும்?
நல்லா தாங்க இருக்கும். மூணாவது மனுஷன் வந்தால் தான் இவங்களுக்குள்ள போட்டியை காட்டிலும் மூணாவது மனுஷன் வந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம்.
தேர்ந்தெடுத்துக்கலாம்.
அதுதான்.
ஒருவேளை கூட்டணி யாரு கூடயாவது வைக்கணும் அப்படிங்கிற
அது கூட்டணி வச்சா சாக்கடை ஆகி போயிடுவாங்க.
சாக்கடையாக போயிடும்.
ஆமாம், இதுதான் சாக்கடை ஆகி போச்சுங்களே.
இப்போ திமுக ஆட்சி எப்படி
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
சரி,
இது சொல்கிறதுக்கு இது இல்லை. நீங்கள் இப்போ கேட்குறீங்களா மூணாவது யார் வந்தால் எப்படி இருக்கும்னு கேட்டால் அதைத்தான் நான் சொல்ல முடியும்.
மாற்றத்திற்கான தலைவராக விஜய் வரலாம்.
வந்தால் நல்லாயிருக்கும். அவருன்ல வேறு யாராவது.
ஐயா, நீங்களாம் இப்போ பேச பார்த்தா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. குறிப்பாக வந்து இளைஞர் மட்டும்தான் விஜய்க்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க. குறிப்பாக 30 வயசுக்கு மேலே உள்ள ஆளுகள்லாம் விஜய்க்கு ஓட்டு போட வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. அந்த கருத்து எப்படி பார்க்குறீங்க?
இந்த கருத்து தான் சில பேர் ஊர்னது குளத்துல வர மட்டை அந்த மாதிரி மட்டைகள் இருக்கிறதுனால அது அப்படித்தான் இருக்கும். புரியுதுங்களா?
நீங்கள் எந்த ஊருங்க?
அவர் வந்து நாங்கள் வந்து நிலக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம்.
அங்கெல்லாம் வந்து விஜயோட மக்கள் இயக்கம்
அது சொல்ல முடியாதுங்க. அது எல்லா கட்சியும் இருக்குது, எல்லாத்துலேயும் தான் அது ஈடுபாடு இருக்குது. நம்மளுடைய மனசு என்ன தோணுதோ அதை தான் செய்யணும்.
2026 விஜய் முதல்வராக இருந்தால் எப்படி இருக்கும்?
அது நல்லா தாங்க இருக்கும். அதுதான் சொல்கிறேன்ல, நல்லா தான். மாறுபட்ட ஆள் வந்தால் தான் இவங்களுக்குள்ள அந்த போட்டி பொறாமை மாறுபட்டு வரும். அப்படின்னா தான் மக்களுக்கு வந்து சேவை செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
அப்போ திமுக அதிமுக ஒரு பயம் வந்துடும், நீ நல்லா செஞ்சால் தான் அடுத்த தடவை ஜெயிக்க.
மூணு கட்சிகளுக்குமே பாஜக கிஜக எல்லாத்துக்குமே பயம் வரத்தான் செய்யும். அப்புறம் அது இல்லாமல் இருந்தால் அவர் எப்படி இருக்கும்? ஒரு எதிர்கட்சி இருந்தால் தான் ஒரு முதல்வர் வந்து கரெக்டான தொழில் நடத்த முடியும். அதான் அந்த நான் முதல்வர் படத்தை பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மாறுபட்ட கருத்துக்கள் வந்தால் தான் எதுவுமே சக்ஸஸ் ஆக முடியும்.
நன்றிங்க.
ஆமாம்.